இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் Emotional Intelligence. அதாவது நம்ம உணர்வுகளையும் மற்றவங்க உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிறது, அதை கையாளுறது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம், கஷ்டம், கோபம், பயம்னு பல உணர்வுகள் வரும். அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு கட்டுப்படுத்த தெரிஞ்சால் நம்ம வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். Emotional Intelligence ஏன் முக்கியம்னு இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கீழே ஷேர் பண்ணுறேன். முதல்ல நம்மளை புரிஞ்சுக்க முடியும். நம்ம உணர்வுகள் ஏன் வருதுன்னு தெரிஞ்சால் அதை நல்லா கையாள முடியும். கோவமாக இருந்தால் ஏன் கோவம் வருதுன்னு யோசிச்சு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, மற்றவங்களை புரிஞ்சுக்க முடியும். மற்றவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, கஷ்டத்தில் இருக்காங்களான்னு புரிஞ்சால் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும். நல்ல உறவுகளையும் உருவாக்க முடியும். மூன்றாவது, பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். நம்ம உணர்வுகளையும் மற்றவங்க உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனைகளை அமைதியாக சுலபமாகவே நம்மளால் தீர்க்க முடியும். சரி, Emotional Intelligence-ஐ எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்கள் உணர்வுகளை கவனிங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு அடிக்கடி கவனிங்க. கோவமாக இருந்தால் ஏன் கோவம் வருதுன்னு யோசிங்க. சந்தோஷமாக இருந்தால் ஏன் சந்தோஷமாக இருக்கும்னு யோசிங்க. ரெண்டாவது, மற்றவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மற்றவங்க பேசுறது மட்டும் இல்லை, அவங்க முகபாவனையும் உடல் மொழியையும் கவனிங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. தேர்ட் ஸ்டெப், எம்பத்தியை வளர்த்துக்கோங்க. மற்றவங்க இடத்துல உங்களை வச்சு பாருங்க. அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நாலாவது ஸ்டெப், காம் டவுன் டெக்னிக்ஸை கற்றுக்கோங்க. கோவமாக இருந்தால் மூச்சு விடலாம், இல்லை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கலாம். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த கற்றுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், Emotional Intelligence ஒரு நல்ல விஷயம். அதை வளர்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக்கலாம். நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு Emotional Intelligence தான் என்னன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யார் பற்றியாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கோவப்படும் போது என்ன பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். கொஞ்ச நாள் இல்லை, அதிக நாளே நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. செகண்ட் ஒன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் இருக்காங்களா, அவங்கள உங்களால் புரிஞ்சுக்கவே முடியலன்னு தோணுதா, அடிக்கடி கோவப்படுறீங்களா, ஃபஸ்ட்டு அந்த பர்சன் எப்படி இருக்காங்க, எந்த டைமில் எப்படி பேசுகிறாங்க, எந்த டைமில் எப்படி நடந்துக்கிறாங்க, எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுங்கள், எல்லாத்தையுமே கவனிங்க. நெக்ஸ்ட், அவங்க இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க, எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக யோசிச்சு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட பார்ட்னர் ஆர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much.